சார் எங்க ஜோடி எப்படி பிரியாது சார், இதை போல தான் இருக்கும் சார்.
சூப்பராக இருக்குது ஜோடி, அப்படிதான் இருக்கு.
சார் இந்த பொங்கலுக்கு நீங்க தான் தந்தீங்க சார்.
ம் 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 ம்
எப்படி தெரியும் சார் எங்களுக்கு உதவி பண்றீங்க நீ நீங்க வந்ததான் வரும் குடும்பத்தை அப்படியே போட பிடிக்கிறேன்.
ம் ம்
என் பொண்ணு இருக்குது, என் சம்சாரம் இருக்குது, நான் இருக்கிறேன், நீங்க ஒரு அண்ணன் இருக்கிறீங்க.
சரி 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 சரி,
அப்படியே ஒரு கும்பல ஒரு போட்டோ பிடிச்சி அனுப்பல சார்.
புடிக்கலாம் புடிக்கலாம் புடிக்கலாம். இப்போ தங்கம் வீடியோ சமையல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தங்க பிரியா, எங்க பிரியா?
देखने हम கண்ணை பிடிச்சது மேடம் மேடம் படிச்சேன் சார்.
என்ன தங்கம், என்னப்பா நல்லா இருக்கியா?
ஆ ஆ நல்லா இருக்கேன் சார்.
என்ன ஆளே புரிய முடியல. என்ன என்ன குழம்பு நீங்க?
இன்னைக்கு சார் நம்ம கடமை சார்.
கடமா குழம்பா?
ஆ நீங்க கொடுத்தது சார், நீங்க கொடுத்த கடை.
ஆ சரிப்பா, சரிலாமா பார்க்கலாமா?
ஆ பண்ணுங்க சார்.
சரி, ஆ ஓகே ஓகே ஓகே.
ஆ எண்ணெய் ஊத்துறேன் சார்.
ஆ ஊத்து ஊத்து.
பேக்கில் தர பேக மாறுகிறது.
என்ன பிரியா எப்படிமா இருக்க?
ஆ பேக்
நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேன் சார்.
ஆ உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க.
ஆ பேக் ஆ பேக் கடுப்பில் சார். இந்த பொங்கலுக்கு நீங்க தான் தந்தீங்க சார்.
ம் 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 ம்
அப்படியே சேர்ந்து ஒரு போட்டோ பிடிச்சி அனுப்பல சார்.
அனுப்பலாமா? கண்டிப்பா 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 கண்டிப்பா.
வீடியோமா? ஆமா சார்.
பொங்கல்லாம் போயிடுச்சா? நல்லா போயிடுச்சா பொங்கல்லாம்?
ஆ நல்லதா போச்சு சார்.
சரி சரி. இன்னைக்கு லீவா?
நீங்க நீங்க தான் தினம் தினம் வர்றீங்க சார்.
ம் சரி சரி சரி. என்ன என்ன ஓகே.
நீங்க தான் நல்லது பண்ணி போறீங்க.
சரி சரி சரி.
லாவ் ஓபா கடை போடுறேன் சார்.
என்ன அவ்வளோ எண்ணெய் இருக்கேப்பா?
ரொம்ப
அப்படியா?
அப்பதான் கொஞ்சம் டேஸ்டா இருக்கும் சார்.
டேஸ்டா இருக்குமா?
ஆ இதுக்கெல்லாம் என்ன கொஞ்சம் போட்டு தான் ரொம்ப போட்டு தான் நல்லா இருக்கும் சார்.
ஆ ஆ ஆ நல்லா இருக்கும்.
கோயம்புல வந்து கொஞ்சம் வெதுங்கணும்.
வதங்கணும்.
ஆ இதை கடுவு எல்லாம் அனுப்பிட்டு ராஜா சார் கடுவு ஒஞ்சு போச்சு.
ஆ ஓகே ஓகே, வெங்காயம் ஓகே.
இனிமேல் வந்து வெங்காயம் போடணும். ஆ கருப்பில் போடணும்.
கருவேப்பிலை போடணுமா?
ஆ
இன்னைக்கு லீவா வேலை?
ஆ லீவு சார்.
ஆ ஆ
திங்கக்கிழமை தான் வேலை சார் எங்களுக்கு.
திங்கக்கிழமை தான் வேலையா?
ஆமாம்.
ஓகேப்பா. நிறைய பேர் உங்களை உங்கள் நிறைய வீடியோ உங்கள் சமையல் நிறைய பேர் பிடிச்சி போச்சுப்பா. எல்லாம் கேட்குறாங்க, தங்கத்தை கேட்டதா சொல்லு, பிரியாவை கேட்டதா சொல்லுன்றாங்க.
ஆ சார்
ம்
சார் நீங்க இருக்கிற விஷயம் எங்களுக்கு என்ன பயம்?
ம் ம் சரி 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 சரி.
அதனால தான் சார் வெங்காயம் போடுறேன்
ஆ
சார். நீங்க எங்க கூட வந்து ஒரு வீடியோ அனுப்பணும்.
ம் கண்டிப்பாக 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 கண்டிப்பாக.
அப்பதான் இந்த பொங்கலுக்கு நம்ம எல்லாம் ஒரு வீடியோ அனுப்பணும்.
ம் சரி சரி சரி. பொங்கலுக்கே வந்திருப்பேன், ஊருக்கு போயிருந்தேன், அதான் வர முடியல. ஆ பொங்கல் தான்,
இப்ப கூட பொங்கல் தான் எங்க போச்சு? மூணு நாள் தான் ஆகுது வீடியோ. இப்ப கூட பொங்கல் தான் சார்.
பொங்கல் தான் இல்லை?
நீங்களும் கூட தான் வரணும் ஒரு வீடியோ பிடிக்கிறதுக்கு.
சரி சரி சரி.
எப்படி தெரியும் சார் எங்களுக்கு உதவி பண்றீங்க நீ நீங்க வந்ததான் வரும் குடும்பத்தை அப்படியே போட பிடிக்கிறேன்.
ம் ம்
என் பொண்ணு இருக்குது, என் சம்சாரம் இருக்குது, நான் இருக்கிறேன், நீங்க ஒரு அண்ணன் இருக்கிறீங்க.
சரி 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 சரி.
அப்படியே ஒரு கும்பல ஒரு போட்டோ பிடிச்சி அனுப்பல சார்.
புடிக்கலாம் புடிக்கலாம் புடிக்கலாம்.
எங்களுக்கு உதவி பண்றவங்களுக்கு தெரியும் இல்லையா சார்?
ம் ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக.
நல்லா எண்ணெய் நிறைய ஊற்றினா தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆமாம் சார், நல்ல எண்ணெய் ஊற்றினதா இன்னும் கொஞ்சம் வெங்காயம் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வெறின்னு இப்படி இருக்கணும்.
கடமா டேஸ்ட்டாக இருக்கும். ம் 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 நல்லா வதங்கணும். ஆ கருப்பாக வரணும்,
ஆமாம், இப்படி விதங்கினதா. ஆமாம், இப்படி விதங்கினதா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும். ஆ ஆ
இதை வந்து சார்
ம் ம்
மிளகா வந்து கொஞ்சம் எண்ணெயில் போடணும்.
பச்சை மிளகா. Okay okay.
கொஞ்சம் கொஞ்சம் காரமாக கொஞ்சம் இருக்கும்.
ம் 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 ம்
மிளகாத்தூள் மட்டும் அப்புறமா போட்டால் அதை காரம் வேற, இதை காரம் வேற, ரொம்ப காரமாகி போகும்.
காரம் வேறு. நல்லா எண்ணெயில் வந்து ஊறணும்.
ஆமாம், கொஞ்சம் ஊறணும்.
ம் ம்
இப்படி கொஞ்சம் காரமாக ஊறினாக்கா இந்த குழம்புக்கு, இந்த கடமை குழம்புக்கு, இந்த கடமை அது அப்புறமா இந்த சேண்டாக்கா இந்த கடமைக்கு வந்து குழம்பு செஞ்சு அப்புறமா பீஞ்சணும்.
ம் கடமை ஆ ஆ ஆ
நான் அப்புறமா சொல்றேன் சார் இதெல்லாம்.
தூக்கிடணும். லெமன் லெமன்லாம் போடணும். லெமன் போடணுமா கடைசியா?
ஆ, நம்மன பொண்ணு லாஸ்டா.
சரி சரி சரி.
இப்போ வந்து வெங்காய தக்காளி போடுறேன் சார்.
ம் ஓகே ஓகே. கொத்தமல்லி அப்படியே போட்டுக்கிறாங்களா?
ஆ, கொத்தமல்லி அப்படியே போடலாம், அந்த வாசனை அப்படியே கிடக்கும், முன்னந்தே போடக்கூடாது.
போடலாம். ஆ ஆ ம் ம்
கொஞ்சம் விதங்கி
ம்
இப்போ கொஞ்சம் உப்பு போடணும்.
ம்
இல்லை உப்பு ஆ, இது இருக்கு சார் உப்பு.
உப்பு இதோ இதோ
இவ்வளோ உப்பு போடணும்.
ம் ஓகே ஓகே ஓகே. நல்லா சமைக்கிறியா? நீ தான் சமைப்பியா டெய்லி?
அதே அதை சமைக்கிறேன் சார்.
ஆ ஆ ஆ
என் ஒய்ஃபு கொஞ்சம் அதை செய்ய தெரியாம ஒரு நாள் வந்து தகராறு போட்டு எனக்கு செய் செய் சொல்லிதான் நானும் தான் செய்து என் குழம்பு நல்லா இருக்குதான், அதனால தான் சாப்பிடுது.
செய்ய தெரியாது. ஆ ம் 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 அதில் வந்து நீ செய்ய ஆரம்பிச்சிட்டியா?
அதான் அது அப்புறமா இப்படி கொஞ்சம் மூடி வைக்கணும்.
ஆ ஆ ஆ மூடி வை மூடி வை மூடி வை. கொஞ்சம் அப்படியே வதங்கணும்ல தீயில.
ஆமா, இதை மூடி வச்சதான் இதை ஆவி வாங்கி அந்த தக்காளி வந்து பிசிரும்.
ஆ ஆ ம் பேசிடும். ஆ சரி சரி
ஆமா, அப்பதான் கொஞ்சம் இப்படி போனவள தக்காளி குழம்பு மாதிரி இருக்கும்.
இருக்கும். ஆ ஆ ஆ
அதான் சரி. ஓ சரில, மேல் மேல் ரெண்டு தடி ஹலோ போக சார்
சரி சரி சரி.
அப்ப சந்தோஷம் பூஜா.
நல்லா வதங்கிடுச்சா வெங்காயம்?
ஆ சார், ஆ வந்துக்கு போச்சு சார், இதை வந்துக்கு போச்சு.
ஆ ஓகே ஓகே. ம் ம் ம்
நானும் குடிச்சிடணும்னு தெரியுது ரொம்ப ரொம்ப
யா ஆ
சார். பேசி பரகதி அஜத ஈனகோ துர அஜ மார் பிரசாதியோ தூ ஆயிந்த ஜாவ அங்க பேசட்டும், பேசிட்டு போட்டும், நீ இங்க வேலை பாரு.
ஆ ஆ வேற பாரு.
என்ன பிரியா, என்ன பொங்கலுக்கு எங்க போனீங்க?
சார் வியாபாரத்துக்கு தான்.
இங்கதான் வியாபாரத்துக்கு.
வியாபாரத்தான் போனீங்களா?
ஆ சார்.
ஆமா.
இந்த பொங்கலுக்கு புது ட்ரெஸ் எடுத்துட்டு போடுறது, பொங்கல் கொண்டாடுறது, பொங்கல் வைக்கிறது கிடையாதா?
சார் காசு தான் இல்லை, அதை போடுறது தான். எங்க ஜாதியில வந்து புது ட்ரெஸ் போட மாட்டோம், இதே போதும்.
புது ட்ரெஸ் போட மாட்டீங்களா? அதே போதுமா?
ஆ சார், இதே ட்ரெஸ் போதும் எங்களுக்கு.
நீங்க பொங்கல் வைப்பீங்களா?
நாங்க பொங்கல் வைக்க மாட்டோம், பொங்கல் வைக்க மாட்டோம்.
வைக்க மாட்டீங்களா? ஆ ஆ கரும்பு சாப்பிடுவீங்களா?
ஆனா யாரு கொடுத்தா கரும்பு சாப்பிடுவோம். ஆமா, யாரு கொடுத்தாக்கா பொங்கல் சாப்பிட்டுடுவோம்.
சாப்பிட்ருவீங்க. ஆ அதே போதும் இல்ல?
அதே பொங்கல் எங்களுக்கு போதும். ஆமா, ஆனா போகும்போது எங்களும் வியாபாரத்துக்கு போயிடுவோம்.
ஆ சரி சரி சரி,
ஏதோ ஒரு மீன் ஏதோ இருந்தா நாங்க ஆக்கி சாப்பிட்டுடுவோம் சார்.
சாப்பிடுவீங்க அதான். ஆ சரி, நம்ம என்ன பண்ணலாம்?
ஆமா, ஏதோ வியாபாரத்துக்கு போயிடுவோம்.
சரி, பொங்கல் அடுத்த வருஷம் என்ன பண்ணுவோம்? அழகா ஒரு பானை வாங்கி அந்த பொங்கல் வைக்கலாமாங்க?
ஆ
பொங்கல் வைக்கலாமா?
ஆ பண்ணுங்க சார்,
சரி சரி சரி,
அடுத்த வருஷம்.
நீங்க சொன்ன பண்றது தான் சார்.
பண்ணலாம் பண்ணலாம். இந்த பொங்கல் போயிடுச்சு.
ஒரு ரெண்டு கரும்பு இங்க மாட்ட வச்சிடல சார்.
மூணு கரும்பு வச்சு பானை வச்சு பானைக்கு பொட்டு வச்சு பண்ணலாமா?
ஆ பண்ணல சார். ஆ
ஆ பண்ணலாம்.
சரி சரி சரி, பண்ணலாம், கண்டிப்பா பண்ணலாம்.
பண்ணல சார். ஆ சார், இப்போ வந்து கடமை போட போறேன்.
ம் கடமா நல்லா அழகா கை வச்சிருக்கியாப்பா சுத்தமா?
ஆ சுத்தமா தான் கை வைக்கணும் சார்.
ஆ ஆமால. ஆ
அதுல வந்து க கருப்பு கருப்பா இருக்கும், காய்ச்சல் போல.
My my இருக்குமா?
ஆ my இருக்கும்.
ஆ ஆ ஆ ஆ
அந்த மை வந்து கோயம்பு வந்து கருப்பாகி போடும்.
கருப்பாயிடும்.
இப்படி போட்டாக்கா வெள்ளையா மாறிடும் கோயம்பு.
ம் மாறிட்டேன். ஆ ஆ ஆ
பன்னி வார போல ஆகி போடும் கோயம்பு செஞ்சா.
ம் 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 ம்
तू टोपी बांध के टोपी बैगत में उनको कर चु सुन कहले ते मर्रान बोले. இப்படி கொஞ்சம் இப்படி தாளிச்சிடணும்.
எண்ணெயில பட்ட உடனே அப்படியே அது கொஞ்சம் இதுவாகுது,
ஆமா சார், கொஞ்சம் அப்படியே
எண்ணெய் ஆயில்.
இதை வந்து எண்ணெயிலே கொஞ்சம் இந்த ஆ கடமை கொஞ்சம் ஊறினாக்கா கொஞ்சம் தடிப்பா ரொம்ப ஆகிப்போடும்.
வேகணும். ம் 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 ம்
சாப்பிட்ட கொஞ்சம் கொஞ்சம் டேஸ்டாக இருக்கும்.
டேஸ்டா இருக்கும்.
ஆமா. ஆ பஜ்ஜி
ஆ வாங்க. எப்பவுமே சாப்பாடு உங்க தங்கம் தான் செய்வாரா?
ஆ தங்கம் தான் செய்வேன்.
நீங்க செய்ய மாட்டீங்களா?
நான் செய்வேன், அதுக்கு பிடிக்கும்.
ஆ அவருக்கு பிடிக்காதா? ஆ
நானே செஞ்சு நான் சாப்பிடுறது பிடிக்காது எனக்கு.
யார் போச்சு
ஓ, அதனால அவர் செய்யுது. ஆ
அதுக்காக தான் அவனுக்கு இதை கொடுத்துறேன்,
மேக் பஜ்ஜி மேக் போச்சு.
சரி, Okay okay.
சமையல் செய்யும்.
புளி கரைச்சிருக்கீங்களா?
ஆ
ஆ
புளி ஊற்றணுமோ அதுக்கு?
அதுக்கு புளி ஊற்று.
ஓகே.
மேலே போச்சு. मैं मैं बोलते शेको मेले नहीं है तो ओका तुल का मुल्क तुल का சார். கொஞ்ச நேரம் அவங்க செய்வாங்க.
ம் சரி சரி சரி.
நம்ம எனக்கு வந்து ஒரு நல்ல பொருள் கிடைச்சதுன்னு சொல்லும், நான் ரொம்ப டேஸ்டா பண்ணிவிடுவேன்.
ம் ம் ஓ, நல்ல பொருள் கிடைச்சாக்கா நீயே பண்ணி சாப்பிட்றது இல்ல?
ஆமா ஆமா, இந்த மிச்ச பொருளுங்க இருந்தாக்கா அவங்களுக்கு விட்டுறது.
ஆ ஆ ஆ சமை கொடுத்துருவ. ஓஹோ. ஆ கனவா ரொம்ப பிடிக்குமா?
அவங்க எப்படி செஞ்சு கொடுக்கட்டும், நான் சாப்பிட்டுக்குவேன்.
ம் ம்
எனக்கு பிடிச்ச பொருள் இருந்தாக்கா நான் நல்ல டேஸ்டா பண்ணிடுவேன் சார்.
ஆ அவங்க என்ன கெடுத்துடுவாங்க அப்படின்ட்டு. ஆ
ஆமா,
அதான்
ஆ
ஆனா செய்யும் என் சம்சாரம் செய்யும் தான்.
ஆ ஆ
அது அதை பத்தி நான் சொல்லக்கூடாது.
சொல்லக்கூடாது.
அத செய்யும் சார், அது கூட நல்லதா செய்யும்.
ம் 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 ரெண்டு குணமா இருக்குதா?
ரெண்டு குணமா இருக்குது. ஆமா, அங்க பேசுறது இங்க பேசுறது,
எல்லாருக்குமே அப்படிதான்ப்பா. அது மட்டும் இல்ல, எல்லா வீட்லயும் ரெண்டு குணம் தான்.
ஆ அத ரெண்டு குணம் இருந்தேன்னு சொல்லு, அத நம்மளுக்கே செய்ய சொல்லிவிடும்.
ஆ ம் ஆ ஓகே.
இந்த மிளகுத்தூள் போட்டேன் சார். இப்ப வந்து கொஞ்சம் ஆட்டி அப்படியே தாளிச்சிடும்.
ம்
இதை கொஞ்ச நேரம் இப்போ கொஞ்ச நேரம் ஆட்டணுமா. இப்போ வந்து நம்ம வந்து இதை போடணும், புளி.
ம் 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 ம்
நான் எப்படி இருந்தாலும் தொக்கை தான் பண்ணுவேன் சார்.
துக்கா தான் பண்ணுவீங்க, தனியா பண்ண மாட்டீங்க.
ஆ தொக்கை தான் பண்ணுவேன். ஆ தண்ணியா பண்ண மாட்டேன்.
ம்
சாப்பாடு மிச்சம் கூட இருந்தாலும் சாப்பாடு மிச்சம் கூட இருந்தாலும் சரி, நான் நாளைக்கு வேற குழம்பு கூட வச்சு விடுவேன்.
ம் ம் ம்
இன்னைக்கு மட்டும் தொக்கா இருந்தாலும் அதை கொஞ்சம் பிஞ்சு சாப்பிட்றதுக்கு நம்மளுக்கு கொஞ்சம் ருசியா இருக்கும்.
ம் டேஸ்டா இருக்கும். ஆமா ஆமா.
தண்ணியை போட்டாக்கா அதை அப்படியே சாப்பிட அப்படியே கிடக்கும், நம்ம சாப்பிட மாட்டோம்.
சாப்பிட மாட்டோம்ல,
குழந்தை கூட சாப் குழந்தை சாப்பிட்டாலும் நம்ம சாப்பிட மாட்டோம், பெரிய மனுஷங்க.
சாப்பிட மாட்டீங்க. நல்லா அப்படியே பெசரி இன்னும் காரமா இருந்து நல்லா பிசைஞ்சு சாப்பிடணும்.
ஆமா, எவ்வளவு காரம் இருந்தாலும் இவ்வளவு கொஞ்சம் போட்டு அப்படியே பிசிந்தி சாப்பிட வச்சுடுவோம் குழந்தைக்கு.
ஆ சாப்பிட வச்சு. ஆ ஆ ஆ
அதை ஜெலி செல்பு எல்லாம் அதை இரும்பெல்லாம் போயிடும் அதுலயே.
போயிடும். ஆ ம்
இத வந்து புளி
ம் ம் ம்
இல்ல,
அப்படியே கொஞ்சம் மூடி வைக்கணுமா?
ஆமா, இத வந்து மூடி வச்சு
ம் ம்
இந்த கடமை வந்து நம்ம ஐயா தான் தந்தாரு.
ஓஹோ.
இன்னைக்கு வந்து இந்த பொங்கலுக்கு நம்ம ஐயா தான் தந்தாரு.
ம் ம் ம்
இந்த ஐயா தந்தது தான் இந்த கடமை வாங்கி நம்ம செய்யறோம்.
சரி சரி கடை. சரி சரி.
இந்த ஐயா கூட இந்த பொங்கலுக்கு நம்மளுக்கு எத்தனை செய்யலன்னு சொல்ல, நம்ம அப்படியே ஒரு பைதம் அப்படியே போய் போயிருப்போம். இந்த அப்படியே ஒரு அங்கே காரெல்லாம் நிறுத்தி வச்சு அங்கே சோறு கேட்டி சாப்பிட்டு இருப்போம்.
ம் ம்
இந்த ஐயா வச்சு வந்து சாப்பாடு தண்ணி அதை கடமையெல்லாம் வாங்கி தந்தாரு இந்த ஐயா.
சரி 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 சரி.
இன்னைக்கு வந்து இந்த ஐயா வந்து நாங்க வீடியோல நாங்க காமிக்க போறோம். இன்னைக்கு வந்து நம்ம கும்பலத்துல வந்து எங்க கும்பலத்துல வந்து இந்த ஐயா முகத்தை நாங்க காமிக்க போறோம்.
ம் கண்டிப்பா கண்டிப்பா. காமிக்க போறீங்களா?
இன்னைக்கு வந்து ஆஹ் இன்னைக்கு மட்டும் நாங்க காமிக்க போறோம்.
காமிச்சிடலாம் காமிச்சிடலாம்.
இந்த ஐயா தெரியலன்னு சொன்னாங்க, நாங்க அனுப்பினாக்கா அதெல்லாம் தெரியாது.
சரி சரி சரி. ம் ம்
யார் உதவி பண்றாங்களோ அவங்களுக்கு எல்லாம் தெரியாது.
ம் ம் சரி சரி
இந்த ஐயா முகத்தை இன்னைக்கு காமிக்க போறோம்.
சரி. காட்டிடலாம் காட்டிடலாம் காட்டிடலாம்.
இந்த கோயம்பு இந்த கோயம்பு சேர்த்து இந்த ஐயா முகத்தை அப்படியே கும்பலை போட்டு அப்படியே காமிக்க போறேன் இந்த வீடியோ இடத்துல.
ம் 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 காமிக்க போறீங்களா? சரி, காமிச்சிடலாம் காமிச்சிடலாம் காமிச்சிடலாம்.
எப்படி மூடி வைக்கிறேன் சார்? இன்னும் ஒரு ஆறு நிமிஷத்துல ரெண்டு நிமிஷத்துல நான் எடுக்க போறேன் கோயம்பு சார்.
ஆ மூடி வைங்க. ஆ சரி சரி ஓகே.
இப்ப எடுக்கலாமா?
ஆ எடுங்க எடுங்க எடுங்க.
எடுக்கலாம். கொஞ்சம் அப்படியே கலக்கி
ம் ம் ம்
அது அப்புறம் தான் இன்னும் கொஞ்சம் மூணுனாக்கா ஒரு டேஸ்டா இருக்கும். ஆ சார் இப்படி பாருங்க சார், கொதிக்குது. அப்படியே தூரத்துல காமிங்க சார். இது கொதிக்குது பாரு, இது கொதிக்குது இல்ல சார்?
நல்லா கொதிக்குது.
ஆமா, இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் சார் முடிஞ்சிடும் கோயம்பு.
ம் ஓகே ஓகே. ஆ ஓகே Okay okay.
யார் துவைக்க வச்சாரோ அவனுக்கு தான் இது சப்போர்ட்டா இருக்கு.
ரொம்ப தொக்கா இருக்கணும் சார். இதை வந்து ஆமா, இதை வந்து தண்ணி போல இருக்குது இல்ல சார், இதை தண்ணி போல இருக்க கூடாது.
ம் ம் ம். நல்லா கொச்சி தொக்காகணும்ல. ஆ ம் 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 ம்
அப்படி ரொம்ப கொஞ்சம் தொக்கா இருந்தாக்கா இந்த பாரு சார், கொஞ்சம் இப்படி வாரி வச்சாலும் கொஞ்சம் சாப்பிட்ற போல அப்படி பிசிந்தி சாப்பிட்ற போல இருக்கும் சார்.
ம் ம் சாப்பிட்ற மாதிரி இருக்கணும்.
ஆ அதுக்கு பண்ண சார், எனக்கு புத்தி மண்ணாக்கி தோசை புக்கணும்.
ஓகே.
ஆ இதுல இவங்களுக்கு சொல்றேன், இதை வந்து ரொம்ப தொக்க இருந்தா இதை வந்து தண்ணி போல இருக்குது இல்ல சார், இதை வந்து வெடியணும்.
சரி சரி சரி. ஆ ம் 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 கெட்டி ஆகணும்.
இதோ கொஞ்சம் வெடிச்சு தக்காளி குழம்பு போல இருந்தாக்கா த தொக்கா இருந்தாக்கா அந்த குழம்பு வந்து பிசிந்தி சாப்பிட்ட கூட அந்த சாப்பாடு இந்த பைத்தி சாப்பாடுல சாப்பிட்டாக்கா அதில் வந்து ரொம்ப கெட்டது இருக்கும், நல்லது இருக்காது.
ம் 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 டேஸ்டா இருக்கும். ம் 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 ம்
நம்ம இப்போ செஞ்சு இப்போ அதை குழம்பு செஞ்சு சாப்பிட்டாக்கா அது வேஸ்ட் டேஸ்டா ரொம்ப சார்.
டேஸ்ட் ஐட்டம் தான்.
இதை வந்து உப்பு இல்லாம பாக்குறதுக்கு ம் இன்னும் கொஞ்சம் போடணும் சார்.
ம் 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 பார்க்க டேஸ்ட் பார்க்குதா? கொஞ்சம் போடணுமா?
ஆ உப்பு கொஞ்சம் போடணும்.
ஓகே, போட்டு போட்டு.
டேஸ்ட் இருக்கிறது உப்பு போட்டேன்.
சரி சரி.
இதை பாரு சார், இன்னும் கொஞ்சம் இவ்வளோதான் போடணும்.
ம் ம் ஓகே
இப்படி தெளிச்சு விடணும், அவ்வளோதான்.
ஓகே.
இப்போ நல்லா இருக்கும். இப்போ வடிது சார் கோயம்பு.
ம்
இன்னும் கொஞ்சம் சார், இன்னும் காலம் இருங்க சார்.
ஆ ஓகே தாங்க. இது என்ன என்ன ஊர் இது?
எப்போ இதை வந்து சார் சச்சு கோயில் சார், முதல்ல பண்ண சச்சு கோயில்.
என்ன ஊர்? முதல்ல சர்ச்சு கோயிலா?
ஆமா sir.
Okay okay okay.
இதை வந்து என் wife sir.
Priya Wife.
ஆமா சார்.
ஆ ஆ சரி சரி சரி. யாராச்சும் புரியல கடைசியா?
சார் உங்களுக்கு ஒரு போட்டோ பிடிக்கல சார். மீலியம் பல்ட்ட மீலியம்
ஆ கடைசியா புரியலாம் புரியலாம் புரியலாம். கோயமான பத்தி இறங்கிட்ட மொத்தமா பிடிச்சிடலாம் போட்டா.
ஆ அப்படியே கும்பலா பிடிக்கல சார் ஒரு பொங்கலுக்கு.
புரியலாம் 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 புரியலாம். யாராச்சும் வந்தா பாருங்க, தங்கம் பிரியா இங்க தான் இருப்பாங்க. முதல்ல பண்ண ஈசிஆர் ரோடு.
இங்கதான் இருப்பாங்க சார், நாங்கெல்லாம் இங்கதான் இருப்போம்.
ஆ ஓகே ஓகே.
இந்த சார் வந்து இதை சொல்றாரு.
நிறைய பேர் கேக்குறாங்க, நிறைய பேர் கேக்குறாங்க உங்களை.
ஆ
எல்லாருக்கும் பிடிச்சி போச்சு உங்க ஜோடி.
சார் ஜோடி இன்னும் கொஞ்சம் பிடிச்சிக்கோங்க சார், நல்லா இருக்கும்.
ஆ
உப்பெல்லாம் எடுத்து விடுறேன் சார். சார் எங்க ஜோடி எப்படி பிரியாது சார், இதை போலதான் இருக்கும் சார் எங்க ஜோடி.
ஆ சூப்பரா இருக்குது ஜோடி. அப்படிதான் இருக்குமா? ஓகே ஓகே. எப்பயும் இப்படியா இருங்க.
எவ்வளவு சண்டை ஆகணும்னு, எவ்வளவு பேசணும்னு, எவ்வளவு திட்டணும், எங்க ஜோடி மாறாது.
ஆ ஆ ஆ மாறாது
நான் வெளியே போய் சண்டை போட்டு போனேன்னு இதை மாறாது, ஏன் கூட தான் இருக்கும்.
மாறாது. சரி சரி.
எவ்வளவு சண்டை போட்டு அவங்க போனோன்னு நான் தான் கூட இருப்பேன் சார்.
கூட இருப்பியா? ஓகே ஓகே.
ஆமா, எங்கன்னு ஓடி போய் எங்களுக்கு தான் கட்டி பிடிச்சி எப்படின்னு சந்தோஷம் படுறது.
சந்தோஷம். ஆ சரி சரி சரி
அதனால ஒரு புருஷ புண்டடி எப்படி இருப்போம் சார், அவ்வளவுதான்.
சரி. Okay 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 okay.
எனக்கு கிண்டி போடி விடல கட்டி
ரொம்ப ஆர்வமாயிட்டாரு.
என்ன மைமி வச்சிருந்தோம் சார் இதை வந்து.
அது அது வேறயா?
அது வேற.
உன் சமையல்ல தான்ப்பா வாங்கிட்டாங்க அவங்க.
சார் இப்போ வந்து இப்போ ஏற்க வச்சிடறேன் சார் கொஞ்ச நேரம்.
ம் ஆ ஓகே ஓகே ஓகே. இன்னும் வேகம்னா வேகட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ இன்னும் கொஞ்சம் தொக்காய் போடுது கோயம்பு.
ஆகட்டும் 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 ஆகட்டும்.
ஆ உனக்கு तू பேனவால் ஜாதங்க கொனி பீரு ஆகதும் பீல பீரு அம்ம நகர்தே பீரு நப்பில இருங்க சார்.
ஓகே. ம் வந்துச்சா?
இப்ப கல் வச்சுட்டு
ம்
இதை பாருங்க, அப்படியே தொக்கா இருக்குது பாருங்க.
ஆ ஓகேப்பா, சூப்பராக இருக்குது.
இப்படி தொக்கா இருந்தா தான் நாங்க சாப்பிட சாப்பிடுவோம் சார்.
ஆ ஆ ஆ சாப்பிட மாட்டீங்க.
தண்ணி போல இருந்தாக்க நாங்க சாப்பிட மாட்டோம் சார். ஆமா, இப்ப இறக்க வச்சிடுறேன்.
ஓகே ஓகே.
நீங்க பாருங்க சார், அப்படியே தொக்கா இருக்குது. அப்படியே இதை பாருங்க சார், கொஞ்சம் இப்படி கலர் வச்சிடணும்.
ம் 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 ஆ அப்படி ஓகே ஓகே.
இப்படி கலர் வச்சுட்டு கொஞ்சம் ஆறுனோட
ம் நல்லா வாசனை வருதுப்பா, கம கம கமன்னு.
ஆ அப்படிதான் வாசனை இருக்கு சார்.
ஆ ஆ ஆ ஆ
இது எலுமிச்சை கொஞ்சம் ஆறுன உடனே இதை கொஞ்சம் எலுமிச்சைக்கு இருக்குது இல்லை சார், இதை கடம்பைக்கு மட்டும்தான் இதை போடுறது.
ம் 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 சரி. ஆ ஆ ஆ
இதை வந்து இப்படி கொஞ்சம் ரொம்ப போடக்கூடாது, ஆ கொஞ்சமா இப்படி போட்டு இப்படி கலர் ஆ இப்படி கலர் வைக்கிறது.
கொஞ்சமா. ஆ ஓகே. போட்டு கலரணுமா?
இப்போ வந்து இப்போ சாப்பிட்டு பார்த்தாக்கா
ம்
எத்தனையோ சாப்பாடு சாப்பிடலாம், ஒரு தட்டு சாப்பாடு சாப்பிடலாம்.
ம் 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 ம்
ஆ இப்படி இறக்க வச்சிட்டாக்கா ஒரு கலர் கலர் தான் இப்படி சார்.
ஆ அவ்வளோதான். அப்படி பண்ணிடலாம், எல்லாம் மிக்ஸ் ஆகிடும்.
ஆமாம் இப் ஆமாம் மிஸ் ஆகிப்படும்.
ம்
இப்படி தக்காளி தொக்கு போல ஆகிப்படும் சார்.
ம் சூப்பராக இருக்குப்பா.
எப்படி ஆகிப்போச்சு பாரு. ஆ எப்படி வாசனை எப்படி இருக்குது சார்?
ஓகே ஓகே. பயங்கரமாக வச்சு தூக்குது வாசனை, தூக்குது. அங்கே இருக்கும்போதே தூக்குது வாசனை.
ஆமாம் சார், நான் குழம்பு செஞ்சா கொஞ்சம் சா கொஞ்சம் நல்லா தான் இருக்கும் சார்.
ஆ நல்லா தான் இருக்குதுல்ல?
ஆமாம், நான் ரொம்ப குடிச்சிருந்தா எனக்கு கோயம்பே தெரியாது சார்.
ஓகே ஓகே. ஆ
என் ஒய்ஃபு தான் தெரியும் கோயம்பு செய்கிறேன்.
அப்படியா?
ஆமாம், நான் கொஞ்சம் நல்லா இருக்கிறேன்னு சொல்லி தான் கோயம்பெல்லாம் செய்வேன்.
சரி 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 சரி. ஓகே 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 தங்கம், ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
ஆ ஆ நன்றிங்க சார்.
ஓகே பிரியா போயிட்டுப்பா, ரொம்ப நன்றி பிரியா.
வரேங்க சார். ஆ ஆ சார், நீங்கள் கை கூட கொடுக்கல, போட்டோ வீடியோ கூட பண்ணல
ஆ
எடுத்துறா எடுத்துறா இருங்க.
இல்லை. வாங்க சார், நல்லா இருக்கீங்க சார்?
ஓகே, இது வந்து நல்லா இருக்குப்பா. தங்கம் தங்கம் வந்து ரொம்ப ஆசைப்படுறாப்புல, நான் நீங்கள் தெரியணும், உங்க கூட போட்டோ எடுத்துக்கணும், வீடியோ எடுத்துக்கணும்.
ஆ
ஓகே, எல்லாரும் நல்லா வீடியோ தங்கம் வீடியோ சமையல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தங்க பிரியா, எங்க பிரியா?
ஆ
சரி ஆகும்.
ஆ கொஞ்சம் அந்த அவர் தங்கம் பக்கத்தில் உட்காருமா.
அம்காரு அம்காரு கண்ணா
குழம்பு எடுத்துறேன்.
அம்காரு.
ம் ஓகேப்பா. தங்கம் போதுமா?
ஆ போதுங்க சார்.
சூப்பர். ஆ சூப்பராக சமைக்கிற.
ஆ சார்.
அடுத்த முறை வேற ஏதாச்சும் சமையலில் பார்க்கலாம். ஓகேவா?
ஆ சரிங்க சார்.
ஓகே, நன்றி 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 நன்றி.
ஆ happy Pongal sir, happy Pongal.
Happy Pongal, happy Pongal, happy Pongal. நன்றிப்பா நன்றிப்பா. போயிட்டுமா? பாய் பாய்.
ஆ பாய்ங்க சார்.
ஆ பாய்.
சரி ஆகும்.
ஆ கொஞ்சம் அந்த அவர் தங்கம் பக்கத்தில் உட்காருமா.
அம்காரு அம்காரு கண்ணா
குழம்பு எடுத்துறேன்.
அம்காரு.
ம் ஓகேப்பா. தங்கம் போதுமா?
ஆ போதுங்க சார்.
சூப்பர். ஆ சூப்பராக சமைக்கிற.
ஆ சார்.
அடுத்த முறை வேற ஏதாச்சும் சமையலில் பார்க்கலாம். ஓகேவா?
ஆ சரிங்க சார்.
ஓகே, நன்றி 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 நன்றி.
ஆ happy Pongal sir, happy Pongal.
Happy Pongal, happy Pongal, happy Pongal. நன்றிப்பா நன்றிப்பா. போயிட்டுமா? பாய் பாய்.
ஆ பாய்ங்க சார்.
ஆ பாய்.